ஆ, இருங்க மாப்ள, எதுக்கு அவசரப்படுறீங்க? போன் தானே, போறப்ப வாங்கிட்டு போலாம். என்ன நடந்தாலும் என்கிட்ட சொல்லாம கிளம்ப கூடாதுன்னு நான் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தேன்ல, அப்புறம் ஏன் அடிச்சு பிடிச்சு ஓடுறீங்க?
இல்ல, கீழே டாக்ஸி வெயிட் பண்ணுது.
மாப்ள, டாக்ஸி தானே, டாக்ஸி பேசஞ்சருக்காக வெயிட் பண்ணணும், அதான் அவனோட கடமை. டாக்ஸிக்காரன் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா? இல்ல, ஏன் கேட்டேன்னா தப்பு பண்ணவன் தான் இப்படி பயந்து ஓடுவான். ஈஸ்வர், நீங்க இந்த வீட்டோட மாப்பிள்ள, எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிருக்கீங்க. உங்களை சும்மா அப்படியே அனுப்பிட முடியுமா? நீங்க என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்தீங்கல்ல, அதை பத்தி சொன்ன. ரெண்டு நாளா அதையே நினைச்சு நினைச்சு நான் எவ்வளோ பெருமைப்பட்டிருக்கேன் தெரியுமா? என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையான்னு மனசெல்லாம் புல்லரிச்சு போச்சு. அப்படிப்பட்டவரை சும்மா போற போக்கிலே அனுப்பி வச்சிட முடியுமா? வான வேடிக்கையோட தாம் தூம்னு அனுப்பணும்ல. அதுக்காக தான் இந்த சின்ன ஏற்பாடு. ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க தான் உங்களை அனுப்பி வைப்பாங்க. அவங்கள கூப்பிடலாமா?
யாரு?
வாமா. என்ன ஈஸ்வர், உங்களை வழி அனுப்ப வந்திருக்கிற செலிபிரிட்டியை நீங்க welcome பண்ண மாட்டீங்களா? சரி, நீங்க கூப்பிட மாட்டீங்க. இந்த வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்காங்க, நானும் கூப்பிடலன்னா ரொம்ப அசிங்கமாயிடும். நான் கூப்பிடுறேன், வாமா.
என்னாச்சு ஈஸ்வர்? இவங்க யாருன்னு தெரியலையா? சொல்லுங்க மாப்ள, யார் இந்த பொண்ணு?
Arjun, யார்ப்பா அந்த பொண்ணு?
உன்னதான்ப்பா கேக்குறோம், யார் இந்த பொண்ணு?
உங்களுக்கு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு அவசரம், மாப்பிள்ளைக்கு வீட்டை விட்டு வெளில போகணும்னு அவசரம் இல்ல மாப்ள? சொல்லுங்க மாப்ள, யார் இவங்க? தயங்காம சொல்லுங்க மாப்ள, யார் இந்த பொண்ணு?
Arjun, என்னது இது? ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு குவிஸ் ப்ரோக்ராம் பண்ற மாதிரி அவரை கேள்வி கேட்டுட்டு இருக்க? ஆ? ஏன் இவ யாருன்னு உனக்கு தெரியாதா? இவ தானே Priya வை கூப்பிட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவ. இவளை பத்தி நாங்க பேசணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. இவளும் Priya வும் சேர்ந்து என்ன கூட்டு களவாணித்தனம் பண்ணாங்கன்னு இவகிட்ட நீயே விசாரிச்சுக்கோ. எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம். என்னங்க வாங்க போலாம்.
ஏய் ஏய்
என்னங்க
சுகன்யா.
சுகன்யா,
வாங்க போலாம்.
யாரும் எங்கேயும் போக கூடாது. நான் சொல்ற வரைக்கும் யாரும் எங்கேயும் போக முடியாது.